அனைவருக்கும் வணக்கம். நான் ரம்யா. ரொம்ப நாளாக பேசணும் இந்த ஒரு விஷயம். இன்றைக்கி திருச்செந்தூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பாதாள சாக்கடையை க்ளீன் பண்ணும்போது ஒரு தொழிலாளி தவறி விழுந்து உயிரிழந்துட்டாங்க. அவங்களுக்கு வயசு நாற்பது ஆகுது. கங்கை கொண்டான் ஊர் சேர்ந்தவங்க, ஒப்பந்த தொழிலாளின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி நாளைக்கு விசாகங்கிறதுனால, எப்படி நாளைக்கு விசாகங்கிறதுனால கூட்டம் அதிகமாக இருக்கும், பக்தர்கள் அதிகம் வருவாங்க, வண்டி வாகனங்கள்லாம் நிறையா வருங்கிறதுனால பாதாள சாக்கடை எங்கெல்லாம் போயிட்டு எங்கெல்லாம் வெளியே போயிட்டுருக்கோ அதை க்ளீன் பண்ணுறதுக்காக ஆட்களை அனுப்பி விட்றாங்க விட்டுருக்காங்க. இத்தனை நாள் அது போயிட்டு தான் இருந்துச்சு. ஏதோ ஒன்று புதுசாலாம் போத்துக்கிட்டுலாம் போகல. கண்ணு தெரியாத குருடன் திருச்செந்தூர்கிட்ட வந்தால் கூட திருச்செந்தூர் வந்துட்டுன்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. காரணம் சாக்கடை நாத்தம் அப்படி நாறும். இது சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த திருச்செந்தூர் சுற்றி இருக்கிற நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். திருச்செந்தூர் பஸ்ஸு திருச்செந்தூர் என்ட்ரி ஆகிட்டுனா முதல்ல மூக்கில் வீசுறது அந்த சாக்கடை நாத்தம் மட்டும்தான். அந்த சாக்கடை நாத்தத்தை தாண்டி தான் மற்ற இடத்துக்குலாம் போனோம். சுற்றி அதான் ஓடிட்டுருக்கு. இத்தனை நாளாக அந்த சாக்கடையை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற க்ளீன் பண்ணணும் அதெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லி யாருக்கும் தோணல என்னவோ தெரியல. நாளைக்கு விசாகங்கிறதுனால இன்றைக்கி எல்லோரும் அவசர அவசரமாக க்ளீன் பண்ணுறதுக்கு அங்கங்கே ஒப்பந்த தொழிலாளர்களை வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு பின் பக்கத்தில் பாதாள சாக்கடை திருவிழா ரவுண்டாக சின்னதாக இருக்கும் போல இருக்கோ, அதுலேருந்து வெளியே போயிட்டு இருந்திருக்கு. அதை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சொல்லி வர வச்சுருக்காங்க, சரி பண்ணுறதுக்குன்னு. அதில் அவர் தவறி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. தவறி விழுந்துட்டாங்களா இல்லை அவங்கள உள்ளே இறங்கி க்ளீன் பண்ண சொன்னாங்களா, இது வந்து நம்மளுக்கு தெரியாது இல்லையா. ஒருவேளை அதை சுற்றி எங்கேயாவது சிசிடிவி கேமரா இருந்து அது மூலமாக செக் பண்ணால் தான் தெரியும் அவர் தவறி விழுந்தாரா இல்லை அவங்க இறங்கி க்ளீன் பண்ண ட்ரை பண்ணாங்களா அப்படின்னு தெரில. பாதாள சாக்கடை எதனால் வெளியே பொங்கி வருது? உள்ளே எங்கேயாவது கண்டிப்பாக அடப்பு இருக்கும். சரியான அந்த தண்ணி போக்குவரத்து இல்லை. இத்தனை வருஷம் ஆகுது, சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துருக்கோம். எனக்கு விவரம் தெரிஞ்சுன்னா ஒரு ஆறு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு முப்பது வயசு ஆகுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு இருபத்தி நாலு வருஷமும் அந்த திருச்செந்தூர் அப்படியே தான் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், திருச்செந்தூர் இந்த இருபத்தி நாலு வருஷத்தில் எவ்வளவோ ஆட்சி மாறிட்டு டிஎம்கே இருந்தாங்க, ஐ ஏடிஎம்கே வந்தாங்க, டிஎம்கே வந்தாங்க, ஏடிஎம்கே வந்தாங்க, மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வளோ அந்த சாக்கடையை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதே கிடையாது. அந்த இது வந்து திருச்செந்தூருக்கு வந்து சாபக்கேடு. அவங்கவுங்க யூடியூப்பில் சோசியல் மீடியாவில் திருச்செந்தூரில் பன்னீர் விபூதி வாசனை வீசுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தெய்வீகத்தனமாக பேசுகிறீங்கல்ல, ஒருக்கா வந்து திருச்செந்தூரை சுற்றி பாருங்கள். அந்த அந்த சாக்கடை நாத்தத்தை சத்தியமாக தாங்க முடியல. இருந்தாலும் பக்தர்கள்லாம் அங்கங்கே வண்டி நிப்பாட்டிட்டு அது பக்கத்துலேயே வண்டியை நிப்பாட்டிட்டு அது பக்கத்துலேயே படுத்து தூங்கிட்டு போகிற பக்தர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இல்லைங்கள, இந்த கவர்மெண்ட் எத்தனை கவர்மெண்ட் மாறினாலும் சரி, இந்த திருச்செந்தூருக்கு பிடிச்ச சாபக்கேடு இந்த சாக்கடை. இது மட்டும் ஒரு நாளும் மாறவே மாறாது.
தெரியல, மாறாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை என்னோடய ஆயுள்குள்ளேயாவது அது மாறிடணும்னு அந்த திருச்செந்தூர் முருகனை வேண்டிக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஸ்மெல்லுக்கு மத்தியில் அந்த முருகர் எப்படி தாங்க இருக்காரோ தெரியலம்மா. அப்படி நாத்தம் தாங்கவே முடியல. அங்கே மக்கள்லாம் என்னென்னு எங்கே குடியிருக்காங்களோ என்னவோ தெரியல, இல்லை பழகிடுச்சோ என்னவோ தெரியல. அப்படி ஒரு ஸ்மெல்லு அந்த மாதிரி இருக்குது. இன்னும் அதுக்கு ஒரு விடிவு காலம் வரவே இல்லை. பார்ப்போம் என்றைக்கு தான் அதுக்கு ஒரு விடிவு காலம் வரப்போகுதுன்னு நாமளும் வெயிட் பண்ணி, இன்னும் எத்தனை வருஷம் வெயிட் பண்ணணும்னு தெரியல. இருபத்தி நாலு வருஷம் வெயிட் பண்ணியாச்சு, இன்னும் எத்தனை வருஷம் வெயிட் பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம்.